என்ன சேட்டை, என்ன விளையாட்டு. வாங்க, இங்க வாங்க, இங்க வா, இங்க வா. ஓடிடுவான், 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 ஓடிடுவான். இந்த அணில் குஞ்சு எப்படி வந்துச்சுன்னு தெரியணும். நீ எப்படி வந்த எங்க வீட்டுக்கு சொல்லவால? பையன். நீங்க எப்படி வந்தீங்கன்னு சொல்லவா? சட் விளையாட்டு விளையாட்டு நடக்கு, வாய்க்குள்ள போயிடாத. ஏழை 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 ஏழை, எங்கெல்லாம் ஓட்டான்னு பாருங்க, எங்கெல்லாம் ஓட்டான்னு பாருங்க. கூண்டுக்குள்ள போட்டு விட்டுற வேண்டியதான். என்ன ரொம்ப சேட்டை பண்ணான்னா கூண்டுக்குள்ள போட்டுற வேண்டியதான் உன்னைய, அப்படிதானே? திருட்டு பையன். அப்படியே எங்க அப்பா எப்படி ஒளிஞ்சிருக்காங்க. ஆமா, குமார் KM hi hi, வாங்க, welcome. காத்துக்குள்ள இல்லை காது ஓட்டுக்குள்ளெல்லாம் உனக்கு என்ன அணில் பொந்துன்னு நினைச்சியா இல்லை கூண்டுன்னு நினைச்சியா? சேட்டை இன்னைக்கு ரொம்ப சேட்டை பண்றான். எங்க வீட்டுக்கு வந்து 3 நாள் ஆச்சு வந்து. பாருங்க பாருங்க, சேட்டை பாருங்க, சேட்டை பாருங்க. ஓய், ஆ இந்த வாரேன். வணக்கம் சகோதரி, வணக்கம்ண்ணா, வணக்கம், வாங்க. ஒரே விளாட்டு விளாட்டு, ஓடு ஓடு. என்ன ஒரு சேட்டை பண்ற பொடிப்பைய? என்ன?
லைக் டன் சகோதரி, தேங்க்யூண்ணா. பாருங்க என்ன சேட்டை பண்றான்னு. வெங்கடேஷ் வாங்க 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 வாங்க. இங்க பாருங்க, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. பாலா வாங்க வாங்க. அக்கா அக்கா பாருங்க, அணில் குஞ்சு வச்சிருக்கேன். காத்துக்குள்ள நுழையிறான். பாலா வணக்கம். ரொம்ப சேட்டை பண்றான். ஏழை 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 ஓடிட்டான் உள்ள. இங்க வா. எங்கீனா எங்க போற? அனிலா இந்த இங்க வா. வணக்கம் வந்தனம் சொல்லுங்க. பாலா இல்ல எலி இல்ல அனில் அனில் என்னவா? அக்கா அனிமல்ஸு சித்திரவதைன்னு எவனாச்சும் வந்துருப்பா. இல்ல இல்ல சகோதரி அண்ணா, அனிலுக்கு ஃப்ரூட்ஸ் அண்ணா. அது குட்டி பாவம் கீழே விழுந்துருச்சு, நாய் விரட்டுச்சு. அக்கா தூக்கிட்டு வந்து அதுக்கு பில்லர் வாங்கி பில்லரில் டெய்லியும் பால் போட்டுக்கிட்டு இருக்கேன். எலிக்கு வால் இப்படி இருக்காதே, அதானே பாலா. என்ன பாரு, உங்களுக்கு ஒரே ஜாலி தான் இன்னைக்கு. இங்க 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 வா ஓடியா. ஒரே ரவுண்ட்ஸு தான். எலிவால் இப்படியா இருக்கும் வெங்கடேஷ்? உங்க ஊர்ல எலிவால் இப்படி தான் இருக்குமா? ஒரே ஜாலி தான். வரும்போது எப்படி இருந்தாங்க தெரியுமா?
ஆமா. ஆமா. உங்களுக்கு ஒரே விளையாட்டு. கைய கடிக்குது. என்ன? நைட்டுக்குள்ள நுழைய பார்க்க. கியூட்டா இருக்குல்ல? எஸ் எஸ், ஒரே விளையாட்டு அவங்களுக்கு. திருட்டு பேய் மாதிரி முழிக்கிறத பார்த்தா. ரொம்ப சுகமா இருக்கும். எப்படி அமைதியா படுத்திருக்கிறத பாருங்க. பாலா வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? நைட்டு சாப்பாடுலாம் முடிஞ்சுச்சா எல்லாரும்? 3 கூட இருக்காக்கா? 3 கூடு இல்லையே, 3 கூடு இருக்காவா? எப்படி படுத்திருக்காங்கன்னு பாருங்க. சரி சரி, படுத்துக்க படுத்துக்க. வேலையெல்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு. Super super. வெங்கடேஷுக்கு ரஞ்சித் அண்ணா வீட்டு வேலை எப்படி போய்கிட்டு இருக்கு? அப்படியே தடை விட்டுன்னு அப்படியே சுகமா தூங்குறாங்க. சாப்பாடு முடிஞ்சிட்டு. சரி சகோதரி, இன்றைய ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி, ரசம், முட்டை. நைட்டுக்கு இனிமேல் தான் தோசை ஊற்ற போகிறேன். எப்படி அமைதியாக படுத்துக்கிடுச்சுன்னு பாருங்க. நகலவே இல்லை இந்த இடத்த விட்டுங்க. எங்கள் அணில் பேர் என்ன பேர் தெரியுமா? இங்கே இட்லி. அப்படி யாராவது அணிலுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு கேட்டிங்களா? ம். இங்கே என்ன 100 பேராக இருக்காங்க, என்ன 3 பேர் இருக்கீங்க. பாலா சாப்பிட்டாச்சா?
அம்மா வந்துச்சு, நான் live போட்டுட்டு இருந்தேன், போயிடுச்சு.
மாலத்தை கூப்பிடுதாங்க சொன்னேன்ல.
வந்து கேட்டு அக்கா கூட்டி தான்.
அது மேலே இருக்கு.
சாப்பிடுமா?
ம்.
மகாலட்சுமி, எங்க அம்மா கூப்பிடுது பைபிள.
நான் சாப்பிட போறேன்.
வா, எங்க அம்மா கூட சொன்னீங்க.
என்னன்னு கேட்டு வாயேன்.
உனக்கு அடி இருக்கு இவளுக்கு.
படிக்க கூப்பிடுவா. படிக்க கூப்பிடுதா?
ம்.
போவ, எங்க அம்மா குடிச்சி உன்னைய. இவ வாவ டக்குன்னு.
சக்குன்னு வரணுமா?
ஆமா,
சாப்பிட்டு வருவா.
இப்போ வரணுமா?
அதான் சாப்பிட்டு வருவா.
அவ இப்போ வரணுமா?
சரி, என்னன்னு கேட்டு வரேன். live போட்டிங்களா நேத்து? என்ன ஓடுது?
ஓடிட்டு இருக்கு.
பாட்டு போடுங்க.
அணில் குண்டி வாவா. அப்படிதான் அணில் குண்டையா?
கெட்ட வார்த்தை விட்டுருக்காங்களோ?
இல்ல, நம்ம தம்பிதான். அனில் பேர் என்ன தெரியுமா? சாப்பிட்டேன் அண்ணே. இல்ல, உன் பேர் என்ன பேர் சொல்லுடா.
சுனில்.
உன் பேர் என்ன சொல்லு?
சுருக்கு சுனில்.
அக்கா, அம்மா.
எங்க அனில் பேரு சுனில். குடிக்கல பொண்ணு சாட்டை ரொம்ப ஒரே ஓட்டம் தான்டா அவ்வளவு நேரம்.
அனிலா.
விட்ட மூக்குக்குள்ள ஓடிரும்.
முக்குல காதுக்குள்ள போக முடியுமான்னு பாக்கு.
தொட்ட ஒண்ணு செய்யாதோ? கடிக்குமோ?
சரி.
தூக்கத்துல வாய்க்குள்ள பேராம கடிச்சிடாதீங்க.
வெங்கடேஷ் அந்த இதுக்குள்ள விட்டுட்டுங்க. காட் thank you. Balasubramaniam என்ன முழிக்கிறீங்க? அனில் பேர் சுனில். என்னம்மா உன் பேர் சுனில் தானே?
அம்மா.
வச்சிருக்கோம், வளர்ந்ததுக்கு அப்புறம் ஓடிடுறான்னா என்னமோ. நாங்க அடைச்செல்லாம் போட மாட்டோம். மாட்டு ரவியா? அது என்ன மாட்டு ரவி? வீட்டுக்கு கோழி விளையாட்ட பாடா இருக்கு.
அத்தா, அத்தா அவ தொடுறா.
தொடக்கூடாது,
இதான் தூங்கிட்டா. ஒண்ணு செய்யலையா அவள?
கடிக்கும்.
அது தொட்டுக்கிட்டே இருந்தா அது வளராது. என்னத்த
யாராவது ஒரு ஆள் தான் இது பண்ணணும்.
மாத்தி மாத்தி தொட்டு அது வளராது. கோழி குஞ்சு அப்படிதான்.
யாருமே இது போடக்கூடாது.
இப்ப வாவ, எங்க அம்மா.
ஹாய், இரவு வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேன்.
ஏன் உங்க அம்மா எடுக்கட்டும் கேட்டுரும்.
கேட்டு வச்சுட்டு சாப்பிடுவோம்.
எங்க அம்மா போன் அடிங்க.
ஆ சரி, இந்த பொழுது நான் ஒரு 5 நிமிஷம் கூட live போட்டு முடிச்சிடுறேன். நினைவு தெரிஞ்ச நாள் முதலா நீதான் எனக்கு தங்கமே, என் தங்கமே.
வீட்டில் அனைவரும் நலமா? நல்லா இருக்கோம். எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஒரே ஜாலி தான் உங்களுக்கு. வெங்கடேஷ் சண்டையா யார் கூட? பேரக்கா சுனில். அதான் சொன்னேன்ல, சுனில் தான் வச்சிருக்கோம். என்னல எங்கேயும் போ, எங்க போற? இங்க வா, வளர்ந்ததுக்கு அப்புறம் போ, எங்கனாலும் போய்க்கோ. இப்ப எங்கேயும் போயிடாத, வாங்க. ஓ சுனிலா? ஓ சுனில் இல்ல, சுனில். எங்க போயிட்டான்? ஒரு ஓட்டம், என்ன ஒரு ஓட்டம், என்ன ஒரு ஓட்டம் உனக்கு. என்ன சும்மா இருக்க முடியலையா? சேட்டை. உங்க live பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேன். அக்கா சுனிலுக்கு 3 கூடு எப்படி வந்து 3 கோடு எப்படி வந்துச்சு? அது ராமர் போட்டாராம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அமுதன். நீங்க சாப்பிட்டீங்களா? சரி, சாப்பிட போறேன் இனிமே தான். என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியலையே, சொல்லுங்கண்ணா. ஒரே ஜாலி தான் இன்னைக்கு எங்க சுனிலுக்கு. ஒரே ஓட்டம்தான். நம்ம அடிக்கடி live நிறைய வாட்டி பேசியிருக்கேன் அக்கா, ரொம்ப நாளாச்சு. அப்படியா அக்கா? ஆத்தா மங்கம்மா தலை மட்டும் ஜட்டி சாமியார் நலமா? தலை தான் லைவுக்கே வர்றதில்ல. ஜட்டி சாமியார் ரொம்ப பிஸி ஆயிட்டாரு. எல்லாம் அக்கா அக்கா பிரிஞ்சு போயிட்டாங்க. நான் டிரைவர். ஓ சரி சரி சரி, ஞாபகம் இல்லையே. ஏழை வாங்கி பின்னாடி ஓடுறான் திருட்டுப்பே. விழுந்துடாத விழுந்துடாத விழுந்துடாத. உன்னை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, நீ ரொம்ப சேட்டை பண்ற. காளிதாசன் ஏன் நல்லா இருக்காரா? ஆ காளிதா, ஆ காளிதா, ஆ நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காப்ல. ஆ இப்போ பேசவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. லைவே போடுறதில்ல நான்.
ஏசப்பா. சரி, உங்களை கூண்டுக்குள்ள போட்டுருவோமா? ஏல தோசை ஊத்துறியா? சரி, ஃப்ரீயா இருந்தா நாளைக்கு அணில வச்சு வீடியோ போடுறேன். சரி, நீங்க live போடுவதில்லை அக்கா, நான் உங்களை பார்ப்பேன். ஆனால் காளிதாஸ் எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க. ரொம்ப நாளாச்சு நானும் பேசி காளிதாஸ் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆமா, எனக்கே ஞாபகம். ஆஃபீஸர் தினமும் வீடியோ போட வேண்டியது, வேலை பார்ப்பதே இல்லை போல. அப்படியா வெங்கடேஷ்? என்ன சேட்டை பண்ணு போ. ம், கண்டிப்பா சொல்றேன் அமுதன். சரியா? Rose chocolate, thank you thank you. கொண்ட வேற வந்துருச்சு. சரி, live இப்போ முடிக்க சாப்பிட போகிறேன், வயிறு பசிக்கு. live வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரியா? அமுதன் நலமா? அந்த வெங்கடேஷ் கேட்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா வெங்கடேஷ் அமுதனை? இல்லை வாத்தங்க மாவு எடுத்தங்க. அப்படியா வெங்கடேஷ், எனக்கு ஞாபகம் இல்லையே. நான் live நல்லா போட்டு எப்படி 1.5 வருஷம் இருக்குமா? ஒரு வருஷம் இருக்கும்னே. வெங்கடேஷ் அண்ணே நல்லா இருக்கேன். என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருக்காமே அமுதன்? கேமரா கிளியர் அல்ல. நம்ம live க்கு வருவார். அப்படியே வெங்கடேஷ். வெங்கடேஷ் அண்ணன் வீட்டில் அனைவரும் நலமா? நல்லா இருக்கும் நாங்கள் எல்லாரும். அப்படியே அமுதன், என்ன டிரைவர் நீங்க? நயன் சுல்தான் எங்கே? அண்ணன் வர்றதே கிடையாது. தூக்கம் வருது. முன்னாடியெல்லாம் நைட்டு எவ்வளோ நேரம் live போடுவோம்.
ஒரே நீ விட்டுட்டு போனது வந்து விளையாட்டு தான்டா. சோறு கொஞ்சம் தனியா இருக்கு. காங்கால ரெண்டு பேருக்கும். நீ சோறு சாப்பிட போறியா தோசையா?
சோறு.
சோறை பாரு. காங்காலடா. உனக்கு மட்டும் எனக்கு போதுமா? சாப்பிட்டுக்கிறோமா?
ம்,
சரி போதும் போல கொஞ்சம் வை, உனக்கு வை, எனக்கு வை, சாப்பிடுவோம்.
அவங்க வாரேன்.
வரேனாங்களா? இங்கே பாரு, எங்கே தோல்ல ஏறி தோல் ஏறி நிற்கிது பாரு.
மகா வரேன்னு சொன்னான். அவங்க அம்மா நீ ஃபோன் போட்டு கேட்பேன்.
ஆ சரி அக்கா, அந்த ரெண்டு தங்கச்சி எல்லாம் பேசுவோம்ல, ஞாபகம் இருக்கா? ரெண்டு தங்கச்சியா? யாரு?
live இருக்கியோ?
ம். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். ஆமாம் ஆமாம் Venkatesh. Okay bye, good night. Okay Amudhan, வந்துடும். லைவுக்கு ரெகுலராக வாங்க, ஞாபகம் வந்துடும். எனக்கு ஒரே ரவுண்ட்ஸ் தான் பாருங்க, முடிக்கல போயிட்டான். live வந்து ரொம்ப நன்றி அமுதன், ஞாபகம் வச்சிருக்கீங்க எனக்குன்னு. நான் தான் ஒரு ஞாபக மறதி, மறந்துட்டேன். சரி சரி. பாலாவை ஆளவே காணோம், சைலண்டாக போயிட்டா நினைக்கிறேன். வெங்கடேஷ் மற்றும் லைவுக்கு வந்து எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு விளையாட்ட பாருங்க D. Okay bye bye, good night good night Venkatesh, bye.